Hello friends, இது Mahi Samayal vlog channel. இது வரலட்சுமி பூஜை அன்னைக்கு அன்னைக்கு எடுத்த வீடியோ. நான் சிம்பிளாக எப்படி வரலட்சுமி பூஜை செஞ்சேன் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். காலையில் ஒரு நாலரை மணிக்கே எழுந்து வீடெல்லாம் ஒரு தடவை கூட்டிட்டு கேஸ் ஸ்டவ்வையும் பார்த்திங்கன்னா ஒரு ஈரத்துணி வச்சு நல்லா தொடச்சி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நானும் குளித்து ரெடி ஆகிட்டு வந்தேன். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நானும் குளித்து ரெடி ஆகிறதுக்கு ஒரு அஞ்சரை மணி ஆயிடுச்சு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை அப்படிங்கிறதுனால மங்களகரமாக ஒரு எல்லோ கலர் சாரீ கட்டி நானும் ரெடி ஆகிட்டேன். ரெடி ஆகிட்டு நேராக பூஜை ரூமுக்கு வந்து லைட் மட்டும் ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் டோர் ஓப்பன் பண்ணி வாசலில் வந்து கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லி வாசலுக்கு வந்து வந்திருந்தேன். நம்ம ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வீட்டோட மெயின் டோரை வந்து ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஓப்பன் பண்ணி கோலமெல்லாம் போட்டு விட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம கேஸ் ஸ்டவ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கோலம் போட்டு பூ வச்சு ரெடி பண்ணிவிட்டு உருளிலையும் வந்து பூவெல்லாம் வச்சு ரெடி பண்ணி கொண்டு போய் வாசலில் வந்து வைக்கலான்னு சொல்லி கொண்டு போயிட்டுருக்கேன். வாசலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் போட்டிருந்த கோலம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். சிம்பிளாக வந்து ஒரு தாமரை கோலம் தான் போட்டிருந்தேன். இருட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் தெளிவாக வந்து தெரியலன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அப்புறமேலு வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் வீடியோ எடுத்து இது கூட அட்டாச் பண்ணுறேன் லாஸ்ட்டில். மகாலட்சுமி தாயாரோட பாதமெல்லாம் கோலம் டென்சில்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஜல்லடை மாதிரி கோலம் போடுறதுக்கு கிடைக்கும் இல்லையா, அதை வச்சு தான் மகாலட்சுமி தாயாரோட பாதமெல்லாம் வந்து வரைஞ்சிருந்தேன். நேற்றே படமெல்லாம் தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு எல்லாமே ரெடி பண்ணதுனால இன்றைக்கி அப்படியே வந்து பூவெல்லாம் போட்டு ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பூவெல்லாம் அரேஞ்ச் பண்ணி எல்லா சாமி படத்துக்கும் எடுத்து வச்சுட்டு எல்லாமே ஒரு தடவை கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். மகாலட்சுமி தாயாருக்கு மட்டும் முல்லைப்பூ வச்சு கொஞ்சம் மாலை மாதிரி போட்டு விட்டுட்டு அப்புறம் நான் வாங்கின அந்த அல்லிப்பூ வச்சு கொஞ்சம் அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தீபத்துக்கெல்லாம் திரி போட்டு எண்ணெய் ஊற்றி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். நம்ம வேறு பொருட்கள்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி தீபத்தில் திரி போட்டு எண்ணெய் ஊற்றி வச்சோம்னா அந்த திரி வந்து எண்ணெயில் நல்லா ஊறி நம்ம தீபம் ஏற்றும் போது நல்லா நின்று பிரகாசமாக தீபம் வந்து இருக்கும். அதனால் எண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாழை இலை நான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த வாழை இலையை ஒன்றில் வந்து கழுவி நீட்டாக கொண்டு வந்து வச்சு சாமி முன்னாடி வச்சுட்டு சாமிக்கு நான் வாங்கிட்டு வந்திருந்த பழங்கள் எல்லாத்தையும் வச்சு அரேஞ்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு எலுமிச்சம்பழம், நெல்லிக்காய், அப்புறம் மாதுளை, ஆப்பிள், அப்புறம் சாத்துக்குடி, இந்த பழங்கள்லாம் சாமிக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கு எல்லாமே வச்சுட்டு அப்புறம் சாமிக்கு வந்து காணிக்கை வைக்கணும் இல்லையா, அதனால ஒரு ரூபாய் நாணயம் வந்து வச்சுருக்கேன். என் ஹஸ்பண்ட் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க எந்திரிச்சதுக்கப்புறம் அவங்க கொடுக்குற அமௌண்ட்டை வந்து சாமிக்கு வந்து காணிக்கை வந்து வச்சுக்குவேன். அப்புறம் சாமிக்கு வந்து எப்பயுமே கொஞ்சம் காயின்கள் வச்சு பூஜை ரூம்லேயே வச்சுருப்பேன். அதையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பிளாஸ்டிக்கில் வந்து தாமரைப்பூ போன வருஷம் ச லக்ஷ்மி பூஜைக்கு வந்து வாங்கியிருந்தேன். அதையும் எடுத்து வச்சுட்டு பழங்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு சாமிக்கு வந்து தாம்பூலம் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ப்ளவுஸ் பீஸு வெத்தலை பாக்கெல்லாம் வச்சுட்டு நான் வாங்கின பொருட்கள் நேற்று உங்களுக்கு வீடியோவில் வந்து காமிச்சிருப்பேன், முந்தின வீடியோவில். அந்த பொருட்கள்லாம் வச்சுட்டு பழம், எலுமிச்சம்பழம், நெல்லிக்கனி இந்த மாதிரி எல்லாத்தையும் வச்சுட்டு காணிக்கையும் வச்சு எல்லாமே ரெடி பண்ணி சாமிக்கு முன்னாடி வந்து வச்சுட்டேன். நான் எப்படி ஆல்ரெடி தாம்பூலம் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறதையும் உங்க கூட வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் பூவும் ப்ளவுஸ் பீஸும் எல்லாம் வச்சு சாமிக்கு வந்து வச்சாச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்றதுக்கு வந்து மஞ்சள் பிள்ளையார் வந்து பிடிச்சி வச்சு வச்சுட்டேன். பிடிச்சி வச்சுட்டு மஞ்சள் பிள்ளையாருக்கும் பொட்டு வச்சு பூவும் வச்சு எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டேன். என் ஹஸ்பண்ட் எந்திரிச்சு வந்ததுக்கப்புறம் அமௌண்ட் வந்து கொடுத்தாங்க. அதை வந்து வந்து நான் சாமிக்கு வந்து காணிக்கையாக வந்து வச்சுருக்கேன். பிள்ளையாரை வந்து தொட்டு கும்பிட்டு எல்லாமே ஒரு தடவை கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு நானும் வந்து தீபம் ஏற்றி பூஜை செய்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். தீபம் ஏற்றுனதுக்கப்புறமும் ஒரு தடவை வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து என்னோடய பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். என்னோடய பூஜை அப்படிங்கும்போது என்னோடய பூஜை ரொம்பவுமே சிம்பிளாக மகாலட்சுமி தாயாருக்கு நூற்றி எட்டு அம்மன் போற்றி மட்டும் தீபம் ஏற்றிட்டு நூற்றி எட்டு அம்மன் போற்றி மட்டும் சொல்லிவிட்டு கந்த சஷ்டி கவசம் வந்து படிப்பேன். இப்படி தான் என்னோடய பூஜை வந்து சிம்பிளாக இருக்கும். எனக்கு இந்த அளவுக்கு தான் தெரியும். தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து வந்து பூஜை வந்து செஞ்சுருந்தேன். நூற்றி எட்டு அம்மன் வந்து போற்றி படிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் செக் பண்ணிகிட்டு இருக்கிறது தான் இந்த வீ இந்த கிளிப்பு. செக் பண்ணிவிட்டு அம்மன் போற்றி சொல்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டில் வந்து பூ வச்சு வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். நான் வந்து நூற்றி எட்டு அம்மன் போற்றி வந்து ஒரு நோட்டில் வந்து எழுதி வச்சுருக்கேன். என்கிட்ட இருக்க ஒரு பிளேட், இது வந்து நான் பூஜை ரூம்லேயே வச்சு யூஸ் பண்ணக்கூடிய பிளேட்டு, பூஜைக்குன்னே வச்சுருப்பேன். அந்த பிளேட்டில் வந்து பூவெல்லாம் போட்டுட்டு இந்த நான் நோட்டில் எழுதி வச்சுருக்க அம்மன் போற்றியை வந்து சொல்லி பூஜை செஞ்சிட்ருந்தேன். நான் வந்து ஐந்து ரூபாய் நாணயம் கோல்டு கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாணயத்தை வச்சு தான் அம்மனுக்கு வந்து பூஜை செஞ்சிட்ருந்தேன். நான் வந்து இந்த நாணயம் வந்து ஒரு மூணு வருஷமாக வந்து சேர்த்து வச்சுருந்தேன். தனியாக வந்து எந்த காயினும் கடையில் வாங்கலாமல் ஐந்து ரூபாய் நாணயம் மட்டும் நம்மளுக்கு எப்பயாவது கிடைக்கும் இல்லையா, அந்த காயினை மட்டும் கோல்டு கலரில் கிடைக்கிறத வந்து நான் சேர்த்து வச்சு பூஜை செஞ்சேன். பூஜையெல்லாம் செஞ்சு எல்லாம் நூற்றி எட்டு போற்றி கந்த சஷ்டி கவசம் அந்த பூஜையெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஊதுபத்தி காமிச்சிட்டு கற்பூரமும் காமிச்சு என்னோடய பூஜையை வந்து நான் நிறைவாக செஞ்சுருந்தேன். உங்கள் வீட்டில் நீங்கள் யாரெல்லாம் கலசம் வச்சு பூஜை செஞ்சீங்க, இல்லை படம் வச்சு பூஜை செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி கீழே எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் கலசம் வைக்கிற பழக்கம் இல்லை, அதனால் நாங்கள் எப்பயுமே படத்துக்கு தான் வந்து பூஜை செய்வோம். அந்த மாதிரி இந்த இந்த தடவையும் நான் பூஜை செஞ்சுட்டேன் மனசுக்கு நிறைவாக.
வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் நான் வந்து ஒரு தடவை வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த கிளிப்பு தான் இது. ஷார்ட்ஸ் போடுறதுக்காக இந்த மாதிரி வீடியோ வந்து எடுத்திருந்தேன். பூஜையெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் எப்பயும் போல் கிச்சனுக்கு போய் டீ போட்டு குடிச்சிட்டு சாமிக்கு வந்து பிரசாதமாக நான் வந்து அன்னைக்கு கேசரி தான் செஞ்சு வச்சுருந்தேன். எங்கள் வீட்டில் வரலட்சுமி பூஜை இப்படி தான் இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம Mahi samayal vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணலாம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you. Bye.